Salem மாவட்டத்தில் கற்கும் பாரதம் திட்டத்தின் கீழ் சிறப்பாக கல்வி கற்பித்தவருக்கு பதிலாக ஊராட்சி தலைவிக்கு ஜனாதிபதி விருது வழங்கப்பட்டதால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் பாலமலை ஊராட்சியில் கற்கும் பாரதம் திட்டத்தில் பவளக்கொடி என்பவர் கடந்த 5 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இவர் வயது முதிர்ந்தவர்களுக்கு கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் கல்வி கற்பித்து வருகிறார். கடந்த ஆண்டு மட்டும் இவர் 500 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுத்துள்ளார். இதனால் தேசிய எழுத்தறிவு முனைப்பு ஆணையத்தால் சிறப்பாக செயல்பட்டமைக்காக விருது வழங்க தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே அப்பகுதியின் ஊராட்சி மன்ற தலைவி விஜயா டெல்லிக்கு அழைத்து செல்லப்பட்டு அவருக்கு ஜனாதிபதி கையால் விருது வழங்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பவளக்கொடி மற்றும் அப்பகுதியினர் விருதினை ஊராட்சி தலைவிக்கு பெற்றுத்தந்த மாவட்ட கற்கும் பாரதம் ஒருங்கிணைப்பாளர் தங்கவேலு மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளனர்.
அதாவது எழுத்தறிவுள்ள மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதாவது வயது வந்தோர் கல்வி சொல்லி கொடுத்துட்டு இருந்தப்ப எனக்கு டெல்லியிலேருந்து ஒரு குழு வந்தாங்க. குழு வந்து முகாமிட்டு பரிந்துரை செய்து உனக்கு அவார்டு தராங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. சொல்லிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு தகவல் எதுவும் வரல. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கள் கிராம பஞ்சாயத்து தலைவர் விஜயசரன் வந்து ஜனாதிபதி கிட்ட போய் அவங்களே போய் சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்படி அவங்க பொய் சொல்லி வாங்கிட்டு வந்ததுக்காக அவங்க மேலே தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.